முன்னோர்களின் அருளை பெற பரிகார கருங்காலி பிரேஸ்லெட். ஒரு சூட்சமமான இந்த கருங்காலி பிரேஸ்லெட்டை வரும் ஆடி அமாவாசையை முன்னிட்டு ராமேஸ்வரத்தில் சக்தி மிக்க சிவபூஜை, திலாஹோமம், கடல் பூஜைகள் செய்து மந்திர உருவேற்றி உங்கள் இல்லத்திற்கு தர இருக்கின்றோம். திலாஹோமத்தில் முன்னோர்களின் அருளை பெறுவதற்காக இந்த கருங்காலி பிரேஸ்லெட் தயார் நிலையில் உள்ளது. உங்கள் முன்னோர்களின் பெயர்களிலும் சங்கல்பம் செய்யுங்கள். அற்புதமான இந்த பரிகார கருங்காலியை நீங்கள் கையில் அணிந்து கொள்வதின் மூலமாக தற்போது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய சனி வக்ர பயிற்சியால் ஏற்படக்கூடிய எதிர்மறைகளெல்லாம் விலகி நேர்மறைகள் பெருகும். திலாஹோமத்தில் உங்கள் பெயரையும் சங்கல்பம் பண்ணுங்கள். சிறப்பு பிரசாதமாக கருங்காலி பிரேஸ்லெட்டை பிரசாதமாக பெறு.